தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். பல்வேறு செய்திகளை தாங்கி இன்றைய விடுதலை நாளிதழ் வெளிவந்திருக்கிறது. அதில் மிக முக்கியமான செய்தியை முதல் செய்தியாக பார்க்க இருக்கிறோம். திராவிட மாடல் அரசாம் திமுக ஆட்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகளில் இடஒதுக்கீடு வழங்கும் சட்ட முன்வடிவை தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தாக்கல் செய்த முதலமைச்சரை பாராட்டி திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி.வீரமணி அவர்கள் அறிக்கை விடுத்துள்ளார். அந்த அறிக்கையில் குறிப்பிட்ட செய்தியானது, மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் வழங்கும் வகையிலான சட்ட முன்வடிவை தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்று நம்முடைய முதலமைச்சர் சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்துள்ளார். இது சமூக நீதி வரலாற்றில் மிக முக்கியமான சாதனையாகும். அனைவருக்கும் அனைத்தும் என்பதுதான் திராவிட மாடல். கடந்த மாதம் சென்னை குளத்தூரில் பெரியார் சிறப்பு மருத்துவமனையை திறந்து வைத்து உரையாற்றிய போது மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி மன்றங்களில் இடஒதுக்கீடு வழங்குவது தொடர்பாக உரையாற்றிய முதலமைச்சர் அவர்கள், திராவிட மாடல் ஆட்சிதான் திருநர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் விளிம்பு நிலை மக்களுக்கும் அப்படிப்பட்ட வாய்ப்புகளை திறந்துவிடும் அரசாக இருக்கிறது என்பதன் அடையாளம்தான் மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகளில் வழங்கும் பிரதிநிதித்துவம். இதுதான் உண்மையான சமூக நீதி அரசு, பெரியார் அரசு என்று தெரிவித்திருந்தார். அவர் சொன்னபடியே தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்று அதற்கான சட்ட முன்வடிவை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். 2018ஆம் ஆண்டு தோழர் தாமீனா தீபக் தலைமையிலான டிசம்பர் 3 இயக்கத்தின் சார்பில் அரசியல் பிரதிநிதித்துவ மாநாட்டை நம்முடைய தலைமையில் நடத்தினார்கள். அதில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசியல் இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்று தீர்மானத்தை நிறைவேற்றி வலியுறுத்தினோம். சமூக நீதி என்பது சமூகத்தின் அனைத்து தரப்பினருக்குமான நீதியை பெறுவதாகும். உள்ளாட்சி மன்றங்களில் நியமன அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகள் இருவரை கவுன்சிலர்களாக்க வகை செய்யும் இச்சட்டம் அரசியல் அதிகாரத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பங்கு வழங்கும் மனிதநேய சட்டமாகும். கடையருக்கும் கடைத்தேற்றும் வழங்கும் சமூக நீதி பார்வைதான் திராவிடம். சமூக நீதி என்னும் திறவுகோலால் புதிய பாதையை திறந்துவிட்டுள்ளார் நமது முதலமைச்சர். இது உலகுக்கே வழிகாட்டுவதாக அமையும். வெல்க சமூக நீதி, திராவிட மாடல் அரசு. கி.வீரமணி, தலைவர், dravidar kazhagam.
முதல் பக்கம் ஒரு முக்கியமான செய்தி, அந்த கூட்டத்தினுடைய உரையெல்லாம் சேர்த்து முதல் பக்கம் வந்திருக்குது. இந்தியாவின் கூட்டாட்சிக்கு வலு சேர்த்த அண்மையில் வெளிவந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை வரவேற்றும் இந்த வெற்றிக்கு காரணமான திராவிட மாடல் அரசை பாராட்டியும் ஒரு கூட்டம் நடைபெற்றது தமிழக மூதறிஞர் குழுவின் சார்பில் பெரியார் திடலில். இந்த கூட்டத்தில் இந்த வழக்கில் வாதாடிய வில்சன் அவர்கள் பங்கேற்றார். அதேபோல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில வழக்கறிஞர் அணி பொறுப்பாளர் NR Ilango பங்கேற்றார். மூத்த பத்திரிகையாளரும் இந்து குழுமங்களினுடைய இயக்குனருமான இந்து ராம் அவர்கள் பங்கேற்றார். நம்முடைய தலைவர் ஆசிரியர் கி.வீரமணி அவர்களுடைய தலைமையில் அந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வந்து ஒவ்வொருத்தவங்களும் ரொம்ப பல்வேறு முக்கிய செய்திகளை போட்டுருக்காங்க. அதெல்லாம் மூணாம் பக்கம் விரிவாக வந்திருக்கிறது. குறிப்பாக அந்த வழக்கு நடந்தபோது எப்படியான விவாதங்கள்லாம் வைக்கப்பட்டன அப்படிங்கிறதெல்லாம் விரிவாக பேசுகிறார். இதை காணொலியாகவும் Periyar Vision OTTயில் இருக்கிறது, நீங்கள் வந்து பார்க்கலாம். ஆசிரியர் கி.வீரமணி ஐயா அவர்கள் வந்து உரையாற்றும் போது தொடங்கும் போதே ஒரு தீர்மானத்தை முன்மொழிந்தார். அந்த தீர்மானத்தை வழிமொழிந்து எல்லா தோழர்களும் கைத்தட்டினார்கள். அந்த தீர்மானம் என்னவென்றால், உச்சநீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டும் திருந்தாமல் மீண்டும் மீண்டும் திராவிட மாடல் அரசை விமர்சனம் செய்தும் மத கலவரங்களை தூண்டுவதும் அரசுக்கும் மக்களுக்கும் விரோதமான சர்ச்சைக்குரிய கருத்துக்களை எடுத்து சொல்கின்ற தமிழ்நாடு ஆளுநர் ஆர்.என்.ரவி அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும் அல்லது விலக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற அந்த தீர்மானத்தை முன்மொழிந்தார். அதை தோழர்கள் எல்லாரும் வழிமொழிந்தார்கள். நாளை முதற்கொண்டு பல திட்டங்கள் இந்த ஆளுநரை வெளியேற்றும் வரை தமிழ்நாடு ஓயாது ஒழியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த பணியை கட்சிக்கு அப்பாற்பட்ட ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுள்ள அனைவரும் சேர்ந்து செய்வோம் அப்படிங்கிறது தான் அந்த கூட்டத்தினுடைய முக்கிய கருத்தாக சொல்லியிருக்கிறார். முழு உரையும் வெளிவந்திருக்கிறது. வாசகர்கள் அவசியம் படிக்க வேண்டும்.
டிசிஎஸ் நிறுவனம் எடுத்த முடிவால் மொத்த ஐடி ஊழியர்களுக்கும் பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறது. இந்தியாவின் மிகப்பெரிய ஐடி சேவை நிறுவனமான டாடா கன்சல்டன்சி என்று சொல்லக்கூடிய டிசிஎஸ் நிறுவனம் தனது ஊழியர்களுக்கு ஏப்ரல் மாதம் வழங்க திட்டமிட்டிருந்த ஊதிய உயர்வை ஒத்திவைத்துள்ளது. மார்ச் காலாண்டு முடிவுகளையும் 2024-25 ஆண்டு நிதியாண்டுக்கான முடிவுகளையும் வெளியிடும்போது இந்நிறுவனத்தின் உயர் அதிகாரிகள் இதை தெரிவித்திருந்தனர். அமெரிக்கா மற்றும் பிற நாடுகள் தொடுத்து கொண்டிருக்கும் வர்த்தக போரின் விளைவால் உலகளாவிய பொருளாதார நிச்சயமற்ற நிலையே இந்த முடிவுக்கு முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது. இந்நிலையில் பொருளாதார நிலை தெளிவடையும் வரை ஊழியர்களுக்கான ஊதிய உயர்வுகள் நடப்பு நிதியாண்டில் பிற்பகுதியில்தான் அளிக்கப்படும் என்று டிசிஎஸ் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கையை பார்க்கும்போது கரோனா காலகட்டத்தில் வணிகங்கள் பெரிதும் முடங்கிய போது எடுக்கப்பட்ட முடிவு போன்றுதான் இந்த நிலை உள்ளது என்றும், தகவல் தொழில்நுட்ப சேவைத்துறையில் நிலவும் மோசமான சூழ்நிலையும் டிசிஎஸ் முடிவு காட்டுகிறது என்று தெரிவிக்கின்றனர். இந்திய ஐடி சேவைத்துறையில் மாபெரும் நிறுவனமாக டிசிஎஸ் எடுத்திருக்கும் இத்தகைய முடிவு இதன் போட்டியாளராக இருக்கும் இன்ஃபோசிஸ் மற்றும் விப்ரோ நிறுவனங்களையும் இதே போன்ற முடிவை எடுக்க வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக இந்த செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது.
இன்னொரு முக்கியமான செய்தி 8ஆம் பக்கத்தில் வெளிவந்திருக்கிறது. வரவேற்கத்தக்க பாராட்டத்தக்க தீர்ப்பு அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு தீர்ப்பை பற்றி வந்திருக்கிறது. ஜாதி பெயரில் சங்கங்களை பதிவு செய்யக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. தென்னிந்திய செங்குந்த மகாஜன சபை சங்கத்தை நிர்வகிக்க சிறப்பு அதிகாரியை நியமிக்க வேண்டும் என்றும், சங்கங்கள் பதிவு சட்டப்படி ஜாதி சங்கங்களை பதிவு செய்ய முடியுமா, தடை செய்ய முடியுமா என்றும் கேட்டு ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கினுடைய தீர்ப்பை இன்று பரத சக்கரவர்த்தி அவர்கள் தீர்ப்பாக வழங்கியிருக்கிறார். அதில் வந்து முக்கியமாக என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஜாதி பெயரில் சங்கங்களை பதிவு செய்யக்கூடாது என்று அனைத்து பதிவாளர் அலுவலகங்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்ப வேண்டும் என்று பத்திரவு பதிவுத்துறை ஐஜிக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. அப்புறம் கல்வி நிறுவனங்களுடைய பெயரில் வந்து ஜாதி இருக்கக்கூடாது, ஜாதி பேரில் கல்வி நிறுவனங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த உத்தரவை போட்டிருக்காங்க. மேலும் கல்வி நிறுவனங்களுக்கு நன்கொடை கொடுத்தவங்க கூட நன்கொடை கொடுத்தவங்க பேர் இருக்கணுமே தவிர அவங்க ஜாதி இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. அதுபோல் அரசு நடத்துகின்ற பள்ளிகளுக்கு கள்ளர் சீர்திருத்த பள்ளி, ஆதிதிராவிடர் நலப்பள்ளி அப்படின்னு இருக்கிறத எல்லாத்தையும் மாற்றி எல்லாமே வந்து அரசு பள்ளின்னு மாற்றுங்க, பேரை மாற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த செய்திகளில் முக்கியமான இதெல்லாம் வந்து நம்முடைய மாநாடுகள்லாம் தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்ட செய்தி தான். இது உள்ளபடியே வரவேற்கத்தக்க செய்தி.
ஆம், அவர் சொன்னது போல திராவிடர் கழக இளைஞரணி மாணவர் கழக மாநாடுகளிலும் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றியதுக்காக தான் இதை பார்க்க வேண்டும். மேலும் சில முக்கிய செய்திகளை ஒரு வரி செய்திகளாக இப்போது பார்க்கலாம். வணிக நிறுவனங்களில் tamil பெயர் பலகை வைக்காவிடில் அபராதம் விதிக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது.
ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் மாணவர் அமைப்பு அமைத்தல் மற்றும் கருத்து சுதந்திரம் குறித்து தடை விதிக்கும் ட்ரம்ப் அரசின் நடவடிக்கைகளுக்கு பல்கலைக்கழக நிர்வாகம் எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. இதற்காக $22 பில்லியன் நிதியை நிறுத்தி வைத்து ட்ரம்ப் அரசு உத்தரவிட்டுள்ளது.
உருது வேற்றுமொழி அல்ல, இந்த மண்ணில் பிறந்த மொழி என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
மத மோதலை ஏற்படுத்தும் வகையில் சமூக வலைதளங்களில் காட்சி பதிவிட்ட பழனியைச் சேர்ந்த இந்து முன்னணி மாநில நிர்வாகி ஜெகன் கைது செய்யப்பட்டுள்ளார்.
தமிழில் மட்டுமே இனி அரசாணைகள் வெளியிட வேண்டும். கற்றாணை குறிப்புகள் தமிழிலே இருக்க வேண்டும். அரசு பணியாளர்கள் இனி தமிழில் மட்டுமே கையெழுத்திட வேண்டும். பொதுமக்களிடம் இருந்து தமிழில் வரும் கடிதங்களுக்கு தமிழிலேயே பதிலளிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது.
விழுப்புரம் மாவட்டம் கோட்டாங்குப்பத்தில் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களுக்கு சிலையுடன் கூடிய மணிமண்டபம் அமைக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது.
HIV தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களின் குழந்தைகளுக்கு உதவித்தொகை வழங்கப்படும் என்று சட்டமன்றத்தில் அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார்.
சென்னை ECR மற்றும் OMR சாலைகளுக்கு இடையே 16 கோடி ரூபாய் செலவில் 3 முக்கிய பாலங்கள் அமைக்கப்படும் என்று மாநகராட்சி தெரிவித்துள்ளது.
டெல்லியில் 3 நாட்கள் தங்கினால் தொற்று நோய் வந்துவிடும் என்று ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரி கூறியுள்ளார்.
இது போன்ற ஏராளமான செய்திகள் விடுதலை எங்கும் இடம்பெற்றுள்ளன. அவசியம் படிக்க வேண்டும். குறிப்பாக இன்றைய தலையங்கம் தமிழ்நாடு அரசினுடைய வளர்ச்சியில் புதிய உச்சத்தை தொடும் தமிழ்நாடு என்று தலைப்பிட்டு ஒரு முக்கியமான தமிழ்நாடு அரசின் சாதனைகளை விளக்கி ஒரு தலையங்கம் எழுதியிருக்கிறது. அனைத்தையும் படித்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற உரையாடல்கள், நேர்காணல்கள், தலைவர்களின் முக்கிய உரைகள் மற்றும் ஆவணப்படங்கள், குறும்படங்கள், பாடல்கள் என ஏராளமான காணொலிகள் Periyar vision OTTயில் தொடர்ந்து ஒளிபரப்பப்படுகின்றன. அவற்றை பார்க்க Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.